ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyagam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இன்று தை மாத velikilamai. இன்று இரவு சுக்கிரஹோரை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை நினைத்து இதை மட்டும் செய்திடுங்க. உங்க தலைமுறைக்கே வறுமை பஞ்சம் வராது. ஒரு எலுமிச்சம்பழம் போதும், பணமழை பொழியும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை நினைத்து நாம பூஜை செய்யறது அப்படின்றது மிகவும் சிறப்பான பாக்கியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறும் எந்த வீட்டுல மகாலட்சுமி தாயாரை முறைப்படி வணங்கிட்டு வராங்களோ அந்த வீட்டுல என்னென்னைக்கும் தரித்திரம், வறுமை, பஞ்சம் அப்படின்ற ஒண்ணு வந்துட்டு இருக்கவே இருக்காது. அந்த குடும்பமே செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. அதிலும் வந்து பாத்தீங்கன்னா சில வெள்ளிக்கிழமைகள் இந்த வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் தை மாதத்துல வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த தை மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே வந்து சிறப்பானது. அதனால இந்த பூஜையை இன்றைய தினம் நீங்க தவற விட்டா கூட அடுத்து வரக்கூடிய தை மாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட நீங்க இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கலாம், தாராளமா வந்து செய்யலாம். அப்படி செய்யறப்போ மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்றைய தினம் தை மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த தினத்துல மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில நாம வழிபாடு செய்யறப்போ நம்முடைய செல்வ வளம் மட்டுமல்லாம நாம கேட்கக்கூடிய அனைத்து வரங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வழிபாடை நாம எப்படி செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyagam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை என்று காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது மிகவும் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு நாம வந்து செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை என்று சுக்கிரஹோரை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை. இந்த ஒரு பூஜையை நாம இரவு நேரத்துல எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி அந்த நேரத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரையில செய்யறப்பையும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ நீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பொதுவா வந்து அனைவருமே வந்து நம்ம பூஜைக்கு செய்யறதுக்கு நம்ம பூஜை ரூம் வந்து தயாரா தான் வந்துட்டு இருக்கும். காலை நேரத்திலேயே வந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜைக்கு வந்து தயாராயிடணும். அதுக்கப்புறம் அந்த மாலை நேரத்துல நமக்கு பூஜைக்கு தேவையான நைவேத்தியங்கள் வந்து நாம வந்து செஞ்சுக்கணும். நைவேத்தியம் அப்படின்னு வந்து பாக்குறப்போ மகாலட்சுமி தாயாருக்கு சர்க்கரை பொங்கல் செய்து இன்றைய தினம் நாம படைக்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பான பலன்களை வந்துட்டு கொடுக்கும். பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மல்லிகைப்பூ உங்க கைகளாலேயே நீங்க தொடுத்து மல்லிகை பூவை மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க வந்து மாலையா வந்து போடுங்க. இந்த முறையில நீங்க மாலை போட்டு தாயாரை வணங்குனா உங்க வீட்டுல செல்வத்துக்கு ஒரு நாளும் குறைவே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இந்த வழிபாட்டின் போது தாயாருக்கு நெய்வேத்தியமா நம்ம முன்பே சொன்னது போல வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வந்து படைக்கலாம், இல்லைன்னா பால் பாயசம் செய்து வந்து வைக்கலாம். இதோடு வந்து சேர்த்து வந்து வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதையும் வந்து வச்சுடுங்க. இதெல்லாம் வந்து வச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன தட்டோ அல்லது கிண்ணமோ ரெண்டுல ஏதாவது ஒன்றை வந்து எடுத்துக்கிட்டு அது முழுவதுமா சில்லறை காசை நம்ம வந்து நிரப்பிடணும். அந்த சில்லறை காசுக்கு நடுவுல ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நாம வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வைக்கணும். ஒரு நெய் தீபத்தையும் மறக்காம வந்து ஏத்தி வச்சுடுங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை மகாலட்சுமி தாயாரா வந்து நினைச்சுக்கிட்டு நீங்க குங்கும அர்ச்சனை வந்து பண்ணணும். அதுக்கு நல்ல ஒரு தரமான குங்குமமா நம்ம ஏற்கனவே வாங்கி வந்து வச்சுக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை மகாலட்சுமி தாயாரா நினைச்சு நாம குங்கும அர்ச்சனை வந்து பண்ணணும். அப்படி குங்கும அர்ச்சனை வந்து பண்றப்போ மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம், மகாலட்சுமி தாயாருடைய நூத்தி எட்டு போற்றி, உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள், மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம் இதெல்லாம் வந்து நாம வந்து சொல்லலாம். அப்படி எதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமாவது ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிட்டு குங்கும அர்ச்சனை வந்து பண்ணி கற்பூர தீப ஆராதனை எல்லாம் வந்து காமிச்சு உங்க பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பூஜை வந்து செஞ்சதுக்கு அப்புறமா ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு நாம தாம்பூலம் வந்து கொடுக்கணும். உங்க வீட்டிலேயே அஞ்சு சுமங்கலி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த குங்கும அர்ச்சனை பூஜை செய்வது அப்படின்றது நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதவங்க நீங்க பூஜை வந்து செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தாம்பூலம் வந்து தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஒரு ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு நீங்க இந்த தாம்பூலத்தை வந்து கொடுங்க. இந்த முறையில பூஜை வந்து செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம குங்கும அர்ச்சனை வந்து பண்ணோம் இல்லையா, அந்த குங்குமத்தை வந்து சேகரித்து நீங்க குங்குமச்செம்மில்ல எடுத்து பத்திரப்படுத்தி வந்து வச்சுக்கிறீங்க. இந்த குங்குமத்தை தினந்தோறுமே நீங்க மகாலட்சுமி தாயாரை நினைச்சு உங்க நெற்றியில வந்து திலகமா வச்சுட்டு வரணும். இந்த வழிபாட்டை வந்து செய்யறப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்க மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து கேட்கலாம். அது நிச்சயமா வந்து கிடைக்கும். பொன், பொருள், பதவி அப்படின்னு எதை கேட்டாலும் இந்த வழிபாட்டுக்கு இணங்கி மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் பூஜை செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோடு இன்றைய தினத்துல இந்த வழிபாட்டை செய்ய தொடங்கி அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலும் தை மாத வெள்ளிக்கிழமையிலும் இதை தொடர்ந்து செய்யுங்க. இந்த தை மாதத்தோட வெள்ளிக்கிழமைகள் முடிகிறதுக்குள்ளேயே நீங்க என் எதற்காக வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறி இருக்கும். ஒரு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் கட்டாயம் வந்து கொடுப்பாங்க. மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரோடும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.